கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா ஏராளமான அருட்கொடைகளை, நிஅமத்துகளை ஒவ்வொரு கணப்பதிலும் ஒவ்வொரு நொடியிலும் இந்த மனித சமூகத்தின் மீது அவன் பொழிந்து கொண்டே இருக்கிறான். அல்லாஹ் அவன் தரக்கூடிய நிஅமத்துகளை நாம் எண்ணி பார்க்க முடியாது. ஒரே ஒரு நிஅமத்தை நீங்கள் எண்ண ஆரம்பித்தாலும் அதை உங்களால் எண்ணி முடிக்க முடியாது என்று குர்ஆன் ஷரீஃபிலே பல இடங்களில் அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா சொல்லுகிறான். எனவே அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய அந்த நிஅமத்துகள் மதிக்கப்பட வேண்டும், கண்ணியப்படுத்தப்பட வேண்டும். அதனுடைய மதிப்பையும் மரியாதையும் உணர்ந்து அதற்கு தகுந்த மரியாதை வழங்கப்பட வேண்டும் என்று இந்த மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற நிஅமத்துகளில் மிக மிக உயர்ந்த ஒரு நிஅமத்து என்பது ஈமான். யாரும் மறுக்க முடியாது. எவ்வளவு கோடிகள் ஒரு மனிதனுக்கு கொட்டி கொடுக்கப்பட்டாலும் கூட, எவ்வளவு பதவி பட்டங்கள் இருந்தாலும் கூட, லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற அந்த ஈமான் இல்லை என்று சொன்னால் உலகத்தில் அவனை போல ஒரு ஏழ்மை, உலகத்தில் அவனை போன்ற ஒரு வறுமை யாருக்கும் இருக்க முடியாது. அதே நேரத்தில் ஒருவருக்கு ஈமான் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவை ஒருவர் ஏற்றுக்கொண்ட ஒரு முஃமினாக வாழுகிறார் என்று சொன்னால், உலகத்தில் அவரை விட பணக்காரர், எல்லா அருட்கொடைகளும் நிஅமத்தும் கொடுக்கப்பட்டவர் யாரும் இருக்க முடியாது. அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஈமான் அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகளின் பட்டியலில் முதலாவது இடத்தை அதற்கு தருகிறார்கள். ஈமானுக்கு அடுத்தபடியாக இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய பெரிய நிஅமத் என்பது ஆரோக்கியம். நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், சல்லல்லாஹு அல் அஃபு வல் ஆஃபியா. அல்லாஹ்விடத்திலே நீங்கள் மன்னிப்பையும் ஆரோக்கியத்தையும் நீங்கள் கேளுங்கள், உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் ரப்பிடத்தில் கேளுங்கள். இன்ன அஹதன் லம் யுஅத்த பஅதல் யகீனி கைரம் மினல் ஆஃபியா. இந்த உலகத்தில் ஒரு மனிதன் ஈமானுக்கு பின்னால், ஈமான் கிடைத்ததற்கு பின்னால், அவன் முஸ்லீம் என்கிற அந்த அம்சத்திற்கு பின்னால் அவனுக்கு கிடைக்கக்கூடிய நிஅமத்துகளில் ஆஃபியத்தை விட, உடல் ஆரோக்கியத்தை விட ஒரு சிறந்த ஒரு நிஅமத்தை இந்த உலகத்தில் யாருக்கும் கொடுக்கப்படவில்லை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈமானுக்கு அடுத்தபடியான நிஅமத்து ஆரோக்கியம். காசு பணம் அல்ல, பதவி பட்டங்கள் அல்ல, உலகத்தினுடைய வேறு எந்த சொத்து சுகங்களும் அல்ல.
ஒரு மனிதனுக்கு ஈமான் கிடைத்து விட்டது என்று சொன்னால் இரண்டாவதாக அல்லாஹ் அவனுக்கு தருகிற பெரிய நிஅமத்து என்பது ஆரோக்கியம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு அவர்கள் ஏராளமான ஆன்மீக செய்தியை சொல்லித் தந்தார்கள். வானத்திற்கு மேல் இருக்கக்கூடிய செய்தியை சொன்னார்கள், பூமிக்கு கீழே நடக்கக்கூடிய செய்தியை சொன்னார்கள். என்றாலும் இந்த உலகத்தில் ஒரு மனித வாழ்க்கைக்கு தேவையான எல்லா அம்சங்களையும் சொன்ன ஒரே தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தவிர்த்து வேறு யாரும் இருக்க முடியாது. இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கான ஆரோக்கியத்தையும் கூட ஈமானின் ஒரு அங்கமாக ஆக்கினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆரோக்கியம் என்பது ஈமானுடைய ஒரு பகுதி, ஒரு மனிதனுடைய ஆன்மீக வாழ்விற்கான ஒரு பகுதி, உலகத்தினுடைய காரியம் அல்ல ஆரோக்கியம் என்பது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ஹதீஸுகளில் ஆரோக்கியத்தை நீங்கள் ரப்பிடத்திலே கேளுங்கள் என்று தொடர்ந்து இந்த உம்மத்தை வலியுறுத்தி இருக்கிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாருடைய சிறிய தந்தை பெருமானாரிடத்தில் வந்து கேட்டார்கள், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, எனக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு துஆவை சொல்லித்தர வேண்டும், நச்சுன்னு ஒரு துஆ சொல்லணும், அந்த மாதிரி ஒரு துஆவை வேற யார்கிட்டையும் நான் இனிமே கேட்டிருக்க கூடாது, கேட்கவும் கூடாது. ஒரு சிறந்த துஆவை எனக்கு நீங்கள் கற்றுத்தாருங்கள் ரப்பிடத்தில் கேட்பதற்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்பாஸ் அவர்களே, ஸல்லல்லாஹு அல் ஆஃபியா, அல்லாஹ்ட்ட உடல் ஆரோக்கியத்தை கேளுங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சந்தோஷத்தோடு அதை கேட்டுவிட்டு போய்விட்டார்கள். மீண்டும் இரண்டாவது நாள் பெருமானாரிடத்தில் வந்தார்கள். நாயகமே, எனக்கு இனிமேல் யாரிடத்திலேயும் நான் கேட்க முடியாத அளவிற்குண்டான ஒரு சிறந்த துஆவை நான் ரப்பிடத்தில் கேட்க வேண்டும், சொல்லித்தாருங்கள் என்றார்கள். அப்பாஸ் அவர்களே, நான் சொன்னேனே, அல்லாஹ்விடத்தில் உடல் ஆரோக்கியத்தை கேளுங்கள், நோயில்லாத வாழ்க்கையை ரப்பிடத்திலே கேளுங்கள். போயிட்டாங்க. மூன்றாவது நாளும் வந்தார்கள். நாயகமே, வேற ஏதாவது சொல்லுங்க, ஒரு நல்ல துஆ. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய சிறிய தந்தையே, இந்த உலகத்தில் ஈமானுக்கு பின்னால் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் வழங்குகிற நிஅமத்துகளில் ஆஃபியத்தை மாதிரி ஒரு நிஅமத்து கிடையாது, நீங்க அதைத்தான் கேட்கணும் ரப்பிடத்திலே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவது முறையாக அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த செய்தியை சொல்லித் தந்தார்கள் என்று சொன்னால், ஆரோக்கியத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் கொடுத்த மரியாதை, ஆரோக்கியத்தின் விஷயத்தில் என் உம்மத்து சோடை போய்விடக்கூடாது என்கிற விஷயத்தில் பெருமானாருக்கு இருந்த அக்கறை. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை எங்களுக்கு பயான் செய்து கொண்டிருக்கிற போது துஆவை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வதை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துஆ ஒப்புக்கொள்ளப்படுகிற மிக முக்கியமான நேரங்களில் ஒன்று, அந்த நேரத்தில் கேட்கப்படுகிற துஆக்கள் தட்டப்படுவதில்லை, நிராகரிக்கப்படுவதில்லை.
பாங்கிற்கும் இக்காமத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த சின்ன நேரம், ஒரு சின்ன இடைவெளி, வாய்ப்பிருந்தால் ரப்பிடத்திலே தேவையானதை கேட்டுவிடுங்கள், அந்த நேரத்தில் துஆக்கள் மறுக்கப்படுவதில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவுடன் ஒரு சஹாபி எந்திரிச்சார். ஃபமாதா நகூலு யா ரசூலுல்லாஹ், நாயகமே, அந்த முக்கியமான அந்த தருணத்தில் பாங்கிற்கும் இக்காமத்திற்கும் இடைப்பட்ட துஆ ஒப்புக்கொள்ளப்படுகிற அந்த உயர்ந்த நேரத்தில் அல்லாஹ்ட்ட என்ன கேட்டா பொருத்தமா இருக்கும், என்ன கேட்கணுங்கிறதையும் சொல்லி தந்துருங்கன்னு சொல்லும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஸல்லல்லாஹுல் ஆஃபியா, அல்லாஹ்ட்ட அந்த நேரத்தில் ஆஃபியத்தை கேளுங்க நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கணியத்திற்குரிய முஃமினீன்களே, ஆஃபியத் என்பது உலகம் சார்ந்த விஷயம் அல்ல. ஆஃபியத் என்பது தீனுக்கு அப்பாற்பட்ட விஷயம் அல்ல, ஆகிரத்திற்கு அப்பாற்பட்ட விஷயம் அல்ல. ஒரு மனிதன் துன்யாவிலேயும் ஆகிரத்திலேயும் ஆஃபியத்து கொடுக்கப்பட்டு விட்டான் என்று சொன்னால் அவன் வெற்றி அடைந்து விட்டான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். துன்யாவிலேயும் ஒரு நோயில்லாத ஹைரான ஒரு வாழ்க்கை, ஆகிரத்திலேயும் நரகத்தினுடைய வேதனை போன்ற சிரமங்கள் இல்லாத ஒரு சலாமத்தான வாழ்க்கை, ரெண்டு வாழ்க்கையிலேயும் சலாமத்து கிடைச்சிருச்சுன்னு சொன்னா அவன் வெற்றி அடைந்து விட்டான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, ஆஃபியத் என்பது, உடல் ஆரோக்கியம் என்பது நம்முடைய மார்க்கத்தினுடைய ஒரு அங்கம், நம்முடைய பிரார்த்தனையினுடைய ஒரு அங்கம், நம்முடைய ஈமானிய வாழ்க்கைக்கான ஒரு அங்கம். ஆஃபியத் இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் எதை சொல்லுகிறானோ கட்டளையிடுகிறானோ அதை சரிவர நம்மளால நிறைவேற்ற முடியாது. ஆஃபியத் இல்லைன்னு சொன்னா துன்யாவில எந்த நிஅமத்தையும் சந்தோஷமாக நம்மால் அனுபவிக்க முடியாது. கோடிகள் கையில் இருக்கலாம், ஆனா ஒரு கவளம் நாம் ஆசைப்பட்டதை நம்மால் சாப்பிட முடியவில்லை என்று சொன்னால் அது என்ன பெரிய சுகமாக இருக்க முடியும்? அது என்ன பெரிய சொத்தாக இருக்க முடியும்? இந்த உலகத்தில் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய உயர்ந்த சொத்து, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக ஒரு ஹதீஸை சொல்லுவார்கள். காலையில் ஒருத்தன் தூங்கி எந்திரிக்கும் போது, ஒரு முஃமின் ஒரு முஸ்லிம் காலையில் தூங்கி எந்திருக்கிற போது உடல்ல எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம அவன் சலாமத்தோடு எழுந்திருக்கிறான் என்று சொன்னால், ரெண்டு விஷயத்தை ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டாங்க. ஒன்று, காலையில் எழுகிற போது உடம்புல எந்த வியாதியும் இல்லை, படுத்த மாதிரி சலாமத்தாக அவர் எழுந்திருக்கிறார். இரண்டாவது, அன்றைய தினம் தன்னுடைய வயிற்றுக்கு தேவையான உணவிற்கான தயாரிப்புகள், அதற்கான தேவைகளையும் அவர் பெற்றிருக்கிறார், கையில் வைத்திருக்கிறார் என்று சொன்னால், கன்னமா ஹைசத் லஹு துன்யா, இந்த உலகமே அவனுக்கு கிடைத்ததை போல என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முக்கியமான ரெண்டு விஷயம். உணவுக்காக வேண்டி யார்ட்டையும் போய் பிச்சை கேட்கக்கூடாது, யாரிடத்திலையும் போய் நின்று விடக்கூடாது, கையேந்தி விடக்கூடாது.
அன்னைக்கு தினம் நம்முடைய பசியை போக்கிக் கொள்வதற்கு கொஞ்சமேனும் உணவு, அதற்கான தயாரிப்புகள் கையில் இருக்குது. உன்னுடைய உடல் சலாமத்தாக இருக்கிறது. உன்ன மாதிரி ஒரு பணக்கார அன்னைக்கு காலையில யாரும் இருக்க முடியாது என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, ஆஃபியத்தை நாம் பேண வேண்டும், ஆரோக்கியத்தை நாம் பேண வேண்டும். ஆரோக்கியத்தை எல்லா காலங்களிலேயும் ரப்பிடத்திலே கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை ரப்பிடத்தில் கேட்கக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்கிற செய்திகளையும் வரலாற்றிலே பார்க்கிறோம். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பக்கம் அவர் கடந்து சென்றார். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு பேசிக் கொண்டிருந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாயகத்தை அழைத்து, நாயகமே, அபூதர் அவர்கள் நம்மளை கடந்து போறாங்கன்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆச்சரியத்தோடு கேட்டார்கள், ஜிப்ரீலே, அபூதர்ரை உங்களுக்கு தெரியுமா என்றார்கள். என்ன நாயகமே இப்படி கேட்டு விட்டீர்கள்? என்ன நாயகமே இப்படி கேட்டு விட்டீர்கள்? இந்த உலகத்தில் சஹாபாக்களுக்கு மத்தியில் அபூதர் எவ்வளவு பிரபலமோ அதைவிட வானலோகத்தில் அபூதர் எங்களிடத்திலே பிரபலமானவர் என்றார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். என்ன காரணம்? ஏன் அவருக்கு இவ்வளவு ஒரு பிரபல்யம் வானலோகத்தில்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அவர் ஒரு தனிப்பட்ட ஒரு துஆ தினமும் செய்கிறாரு. அந்த ஒரு துஆவின் காரணத்தினால் அல்லாஹ் அவருக்கு அந்த ஒரு அந்தஸ்தை வழங்கி இருக்கிறான். நாயகமே, பேச்சுவார்த்தைகள் எல்லாம் முடிந்ததற்கு பிறகு அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பெருமானார் அழைத்தார்கள். அபூதர்ரே, இப்படியெல்லாம் ஜிப்ரீல் உங்களை பற்றி பேசினார், என்ன துஆ ஓதுகிறீர்கள் என்றார்கள். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலுல்லாஹ், ஒன்றுமில்லை, தினமும் ஒது செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து தஸ்பீஹ் ஓதுவேன், அல்லாஹ் அக்பர் ஓதுவேன், அல்ஹம்துலில்லாஹ் ஓதுவேன், இதையெல்லாம் ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் ஒரு 10 துஆக்களை நான் கேட்காமல் எழுந்திருப்பதில்லை. யா அல்லாஹ், எனக்கு பூரணமான ஈமானை தருவாயாக, நிலையான ஈமானை தருவாயாக, பூரணமான தீனை தருவாயாக, நிலையான தீனை தருவாயாக என்று அந்த துஆ தொடர்கிறது. கடைசி 3 துஆக்கள் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், எனக்கு பூரணமான ஆஃபியத்தை கொடு, எந்த விதமான நோய் நொடிகளும் இல்லாமல் நோயற்ற ஒரு வாழ்க்கையை, சலாமத்தான ஒரு வாழ்க்கையை எனக்கு கொடு. அந்த சலாமத்தான வாழ்க்கையும் கொஞ்ச நாள் இருந்துடக்கூடாது, ஒரு தாயிமான ஒரு நீண்ட கால கடைசி மூச்சு வரை என்னோடு இருக்கக்கூடிய ஒரு ஆஃபியத்தாக எனக்கு நீ அதை தர வேண்டும், ஆரோக்கியத்தை தர வேண்டும். அதே போல அந்த ஆரோக்கியத்திற்கு காலமெல்லாம் உனக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாகவும் நான் இருக்க வேண்டும் என்ற அந்த கடைசி 3 துஆக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அபூதர்ரே, ஒரு பிரத்யேகமான ஒரு வித்தியாசமான ஒரு சிறப்பான ஒரு துஆவை ரப்பிடத்திலே நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள், இதன் காரணத்தினால் தான் அல்லாஹ் உங்களுக்கு அந்த தரஜாவை தந்திருக்கிறான் என்றார்கள். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, அல்லாஹ்விடத்திலே உடல் ஆஃபியத்து, நம்மளுடைய ஆரோக்கியத்தை கேட்பதின் மூலமாக அல்லாஹ் அவரை பிரியப்படுகிறான். வானவர்கள் அவர்களிடத்திலே அந்த மனிதரை பற்றி சிலாகித்துக் கொள்ளுகிறார்கள் என்கிற செய்தியை ஹதீசுகளில் பார்க்கிற போது, ஆஃபியத் என்பது உடல் சார்ந்த உலகம் சார்ந்த விஷயம் அல்ல.
அது ஒரு மறுமை சார்ந்த விஷயம். ஆஃபியத் என்பது ஒரு மனிதனுக்கு துன்யாவிலேயும் ஆகிரத்திலேயும் இன்றியமையாத ஒரு அம்சம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த ஆஃபியத்தை முன்னிறுத்தி இந்த உம்மத்திற்கு சொன்ன செய்திகள் ஏராளம். ஒரு இபாதத்திற்கு கூட ஒரு ஆஃபியத்தை கெடுக்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அனுமதிக்கவில்லை. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, மதீனாவில் ஒரு மனிதர் இருந்தார், ஒரு சஹாபி. நிறைய நோன்பு வைப்பார், நிறைய நோன்பு, தொடர்ந்து அடுத்தடுத்த அடுத்த நாள் நோன்பு, இரவு முழுக்க நின்று வணங்குவார். இந்த சஹாபியை பற்றி பெருமானாரிடத்திலே சில சஹாபாக்கள் வந்து சொன்னாங்க, பெரிய ஆபிதி யார் ரசூலுல்லாஹ், கிடைக்கிற நேரத்தை பூரா அவர் தன்னுடைய இபாதத்தில் கழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, நிறைய நோன்பு வைக்கிறாரு, தொழுகிறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை கூப்பிட்டாங்க, இப்படியெல்லாம் கேள்விப்பட்டேன், உண்மையான்? ஆம் யா ரசூலுல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி செய்யாதே, அப்படி செய்யாதீர்கள். உங்களுடைய உடலுக்கென்று சில கடமைகள் உண்டு, அதை நீங்கள் செய்தாக வேண்டும். உங்களுடைய கண்களுக்கு சில கடமைகள் உண்டு, அதை நீங்கள் செய்தாக வேண்டும். உங்களுடைய வயிற்றிற்கென்று சில ஹக்குகள் உண்டு, அதை நீங்கள் சரிவர நிறைவேற்ற வேண்டும். 30 நாளும் நோன்பு வைக்காதீங்க, மாதத்தில் 3 நாட்கள் நோன்பு வையுங்கள், போதுமானது. இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய சிறப்பம்சம், ஒரு நன்மை செஞ்சால் அதுக்கு 10 மடங்கு நன்மை. எனவே 3 நோன்பு வையுங்கள், 30 நாட்கள் நோன்பு வைத்த நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இரவுல கொஞ்ச நேரம் தொழுகுங்க, கொஞ்ச நேரம் தூங்குங்க. உங்களுக்கு மனைவி இருந்தால் உங்களுடைய மனைவியின் கடமைகளையும் இரவு நேரத்திலே நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று அந்த சஹாபியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் உடலை இபாதத்திற்காக வேண்டி கூட வருத்திக் கொள்வதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் அனுமதிக்கவில்லை. பெருமானாருடைய மனைவி ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்குள்ள ரசூலுல்லாஹ் ஒரு தடவை போகும்போது 2 தூணுக்குள்ள கயிறை கட்டி வச்சிருக்கிறாங்க. ஒரு 2 தூணுக்கு இடையில கயிறு தொங்குது. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, என்ன இது கயிறை கட்டி வச்சிருக்கிறீங்க? இல்லை யா ரசூலுல்லாஹ், ராத்திரி தொழுகும்போது இந்த 2 தூணுக்கு நடுவில் நான் நின்றுட்டு என்னுடைய உடம்போடு அந்த கயிறை நான் தூணோடு சேர்த்து கட்டிக்கொள்வேன். சில நேரம் தொழுகும்போது தூக்கம் வந்துடுது, கீழே விழாமல் இருப்பதற்காக நான் அவ்வாறு செய்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவரிடத்திலே சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தடை செய்தார்கள். ஸைனபே, நீங்கள் இப்படி செய்யாதீங்க. நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கிற போது ரப்பை நீங்கள் வணங்குங்கள். ஆரோக்கியமாக இருக்கிற போது, தூக்கம் இல்லாமல் இருக்கிற போது நீங்கள் உங்களுடைய ரப்பை சந்தோஷமாக வணங்குங்கள். தூக்கம் வந்துருச்சா கொஞ்சம் படுத்தெந்திரிங்க, தப்பில்லைன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இபாதத்திற்கு கூட இந்த உடலை நோய்கள் வருகிற அளவிற்கு வருத்திக் கொள்வதை பெருமானார் அனுமதிக்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸ் முழுக்க நாம எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், ஒரு மனிதனுக்கான ஆரோக்கியம் கெட்டு போவதற்கு மிக முக்கியமாக பெருமானார் குறிப்பிடுவது ரெண்டே ரெண்டு செய்தி. ஒன்று, தூக்கம் கெட்டு போகிற போதும், இரண்டாவது உணவு கட்டுப்பாடு இல்லாமல் போகிற போதும் அந்த மனிதனை எல்லா விதமான நோய்களும் ஆக்கிரமித்துக் கொள்ளுகிறது என்கிற செய்தியை பெருமானாருடைய ஹதீசுகளின் வாயிலாக நாம் பார்க்க முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இபாதத்திற்காக வேண்டி கூட ரொம்ப நேரம் முழிக்கிறது ரசூலுல்லாஹ் விரும்பல. இஷா தொழுது விட்டீர்களா? தொழுதவுடன் உடனடியாக நீங்கள் உங்களுடைய படுக்கைக்கு சென்று விடுங்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை. தன்னுடைய மனைவியோடு உறவு கொள்வதற்காக வேண்டியோ அல்லது தீனுடைய ஏதேனும் காரியத்திற்காக வேண்டியோ இந்த ரெண்டு செய்தியை தவிர்த்து வேறு எந்த காரணத்திற்காக வேண்டியும் நீங்கள் விழித்திருக்க கூடாது இரவு என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவினுடைய விஷயத்தில் சொன்னார்கள், இந்த உலகத்தில் பொருட்கள் எல்லாம் கொண்டு போய் கொட்டப்படுகிற இடங்களில் மிக மோசமான இடம் இரைப்பை என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில ஹதீசுகளில் இப்படி உண்டு, அல் மிஅதத்து அல் மிஅதத்து பைத்துத்தா, தெளிவாக ஹதீஸிலே வருகிறது. ஒரு மனிதனுடைய எல்லா நோய்களுக்குமான அடிப்படை பிறப்பிடம் அதனுடைய வீடு இரைப்பை என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உணவினுடைய விஷயத்தில் உண்டான வழிகாட்டுதல்கள் ரசூலுல்லாஹ். தூக்கத்தினுடைய விஷயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த செய்திகள். இன்னைக்கு நம்ம நிறைய இளைஞர்கள் ராத்திரி நேரம் தூங்குறது இல்லை. 12 மணி, 1 மணி, 2 மணி, 3 மணிக்கெல்லாம் உறங்கக்கூடியவர்களை பார்க்கிறோம். இன்னைக்கு நல்லா இருக்கும், பேசி கொண்டிருக்கிற போது, செல்போன்களை உபயோகித்துக் கொண்டிருக்கிற போது இப்போ ஒன்றும் தெரியறதில்லை. ஒரு 40 வயதை கடந்ததற்கு பின்னால் இதனுடைய விளைவுகளையும் இதனுடைய எதிர்கால பாதிப்புகளையும் இன்றைக்கு இளைஞர்கள் பல்வேறு இடங்களில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நோய் இல்லாமல் வாழ்வதற்கு அவர்கள் சுட்டிக்காட்டிய ரெண்டு செய்தி, தூக்கத்தில் நாம கரெக்டாக இருக்கணும், இரவு நேரம் மிகச்சரியாக உறங்கிவிட வேண்டும். அதே போல ரசூலுல்லாவுடைய கைலூலாவுடைய ஒரு சுன்னத்தான ஒரு தூக்கம், லுஹருக்கு முன்னால ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் லேசா படுத்து எந்திரிக்கணும். இதுவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு ஆரோக்கியத்திற்கான வழிமுறை. அதே போல உணவினுடைய விஷயம், மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்கள் அவருடைய அமைச்சரவையில் அமர்ந்து கொண்டிருக்கிற போது ஒரு கிறிஸ்தவர் அமைச்சரவைக்குள்ளே வந்து மன்னர் ஹாரூன் ரஷீத் அவரிடத்திலே கேட்டார், எங்களுடைய மருத்துவ தந்தை ஒருவர் இருக்கிறார், உலகத்திற்கே நிறைய மருத்துவங்களை சொன்னவர், உங்களுடைய நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அவர்கள் கொண்டு வந்த வேதமும் மருத்துவத்தினுடைய துறையில் ஏதாவது செய்திகளை சொல்லி தந்திருக்கிறார்களா என்று கேட்டார்கள். அருகில் இருந்த சம்மாக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்கள் சொன்னார்கள், நீங்க சொல்லுங்க பதில். ஹாரூன் ரஷீத் அவர்களுடைய அமைச்சரவையில் இருந்த சம்மாக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கான ஆரோக்கியத்திற்கான ஒட்டுமொத்த செய்திகளையும் குர்ஆன் ஒரு ஆயத்தல்ல அரை ஆயத்தில் முடிச்சிருச்சுன்னு சொன்னார்.
ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கான வழிகளையும் குர்ஆன் வெறும் ஒரு அரை ஆயத்தில் என்ன செய்கிறது? முடிக்கிறது. ரசூலுல்லாஹும் சொல்லி இருக்கிறாங்க. குர்ஆன் என்ன சொல்லுகிறது? குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, சாப்பிடுங்க குடிங்க, அது விஷயத்தில் வரம்பு மீறி போக வேண்டாம், அவ்வளவுதான். குர்ஆன் சொல்லுகிற ஆரோக்கியத்திற்கான வழிமுறை. சாப்பிடுங்கள் குடியுங்கள், ஆனால் அதில் வரம்பு கடந்து போயிட வேண்டாம். இது குர்ஆன் ஆரோக்கியத்திற்காக வேண்டி சொல்லக்கூடிய செய்தி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அல் மிஅதத்து பைத்துத்தா, இரைப்பைதான் அனைத்து நோய்களுக்குமான பிறப்பிடம். அல் ஹிம்யத்து ரஅசுத்தவா, பத்தியத்தை போல இந்த உலகத்தில் சிறந்த மருந்தில்லை என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ரசூலுல்லாஹ் ஆரோக்கியத்திற்கு சொன்ன செய்தி. இதை கேட்ட அந்த கிறிஸ்தவர் சொன்னார், இனி எங்களுடைய தலைவர் மருத்துவ உலகிலே புதிதாக ஒன்றை அறிமுகப்படுத்துவதற்கு எதுவும் இல்லை, எல்லாவற்றையும் உங்களுடைய வேதமும் உங்களுடைய நபிமொழியும் சொல்லி தந்திருக்கிறது என்று அவர் சொன்ன செய்தியை வரலாற்றிலே பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு சுருக்கமாக சொன்னார்கள், எல்லா பிரச்சனைக்குமான அடிப்படை இரைப்பை. எதையெல்லாம் கொண்டு போய் நீங்கள் அதில் கொட்டுகிறீர்களோ, வரம்பு மீறி அதில் கொண்டு போய் போடுகிறீர்களோ, அது நிச்சயமாக உங்களுக்கு நோயை உருவாக்கி கொண்டு வரும். அதே போல அல் ஹிம்யத்து ரஅசுத்தவா, பத்தியத்தை போல சாப்பாட்டுடைய விஷயத்தில் இருக்கக்கூடிய அந்த கண்ட்ரோல் அப்படிங்கிற அந்த விஷயத்தை விட உலகத்தில் ஒரு சிறந்த மருந்து இருக்க முடியாது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்களுடைய அமைச்சரவையில் ஒரு பெரிய ஒரு மாநாட்டை போல ஒரு தர்க்கம் நடைபெற்றது, ஒரு பெரிய கூட்டம் நடைபெற்றது, ஒரு பெரிய கருத்தரங்கம். அந்த கருத்தரங்கத்தினுடைய மைய தலைப்பு என்னன்னு சொன்னா, இந்த உலகத்தில் சைடு எஃபெக்ட் இல்லாத, பக்க விளைவுகள் இல்லாத மருந்து எது? பக்க விளைவுகள் இல்லாத மருந்து எது? இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மருந்தை எடுத்துக்கொண்டாலும் ஒரு நோயை தீர்ப்பதற்காக வேண்டி நாம் ஒன்று சாப்பிட்றோம், அது ஏற்படுத்தக்கூடிய நோயை தீர்க்கிறதுக்கு வேற ஒரு மருந்து சாப்பிட வேண்டிய சூழல் இது இன்னைக்கு நிலை எல்லா காலங்களிலேயும் இருந்திருக்கிறது. மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்களுடைய அந்த கருத்தரங்கத்தில் மையமாக வைக்கப்பட்ட தலைப்பு இதுதான். ஒரு மருந்து நீங்கள் சொல்ல வேண்டும், அந்த மருந்து எந்த விதமான பக்க விளைவுகளையும் யாருக்கும் ஏற்படுத்தக்கூடாது என்று ஒரு மருந்தை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று ஏராளமான நாடுகளில் இருந்து வந்திருந்த மருத்துவர்கள் நிறைய செய்திகளை சொன்னாங்க. பால் அது பக்க விளைவுகளை ஏற்படுத்தாது, நல்ல மருந்துன்னு சொன்னார். இல்லை, அதில் இன்னென்ன பக்க விளைவுகள் இருக்கிறது என்று அதற்கும் பதில் கொடுக்கப்பட்டது. சில பேர் சுடுதண்ணின்னு சொன்னாங்க, இல்லை அதுலேயும் பக்க விளைவு இருக்கிறது என்று எல்லாவற்றிற்கும் பதில் சொன்னதற்கு பின்னால் குர்ஆனையும் ஹதீஸையும் படித்தறிந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலிம் அந்த மஜ்லிஸில் இருந்தார். அவர் சொன்னார், இந்த உலகத்தில் பக்க விளைவுகளே இல்லாத மருந்தை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் சொல்லி இருக்கிற போது அதை பற்றி நாம் ஏன் இவ்வளவு தூரம் அங்கலாய்க்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்லுவார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் சொன்னார்கள், பக்க விளைவில்லாத, சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு நல்ல நோய்க்கான ஒரு நல்ல மருந்து என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தையில் இருக்கிறது என்று அவர் சொன்னார். பசித்தால் சாப்பிடுங்கள், பசி இருக்கிற போதே சாப்பாட்டிலிருந்து எழுந்து விடுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு, இந்த உலகத்தில் பக்க விளைவுகள் இல்லாத இதுபோல ஒரு மருந்தை யாரும் சொல்ல முடியாதுன்னு சொன்னார். பசித்தால் சாப்பிட வேண்டும். காலையில் 7 மணி 8:30 மணி ஆயிருச்சு, எதையாவது உள்ள போடணுங்கிறது அல்ல. பசிக்கிறதா? பசி இல்லை என்று சொன்னால் வயிற்றை நீங்கள் அப்படியே விட்டு விடுங்கள், அதற்குள் எதையும் கொண்டு போய் போடாதீர்கள். எல்லா விதமான நோய்களுக்குமான இடம் பிறப்பிடம் உங்களுடைய இரைப்பை. பசி இல்லாமல் எதையும் போட வேண்டாம். காலையில நேரம் ஆயிருச்சுன்னு கடமைக்கு சடங்குக்காக வேண்டி சாப்பிட வேண்டாம், பசித்தால் சாப்பிடுங்கள். அதே போல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சாப்பிட்டு கொண்டிருக்கிற போது இன்னமும் வேணும்னு தோணும் போது எந்திரிச்சிரும், பசி இருக்கிற போதே எழுந்து விட வேண்டும். ஒரு மனிதன் இவ்வாறு செய்வதுதான் இந்த உலகத்திலேயே பக்க விளைவில்லாத மருந்து என்று மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்களுடைய மஜ்லிஸில் சொல்லப்பட்ட இந்த செய்தி அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடல் ஆரோக்கியத்தை ஒரு முஃமின் பேணிக்கொள்ள வேண்டும் என்பதற்கு இந்த உலகத்திற்கு அவர்கள் சொல்லித் தருகிற பாடம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பலகீனமான ஒரு முஃமினை விட ஒரு பலமான ஒரு ஆஃபியத்தான ஆரோக்கியமான ஒரு முஃமினை அல்லாஹ் அதிகம் விரும்புகிறான் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் உடல் ஆரோக்கியத்தை நாம் பேணிக்கொள்ள வேண்டும். அதே போல உடல் ஆஃபியத்தை பேணுகிற விஷயத்தில், அது கிடைத்திருக்கிற விஷயத்தில் அல்லாஹ்விற்கு அதிகம் நன்றி உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். நாம் எவ்வளோ பெரிய சொத்து கொடுக்கப்பட்ட ஆளுங்கிறத ஒரு அரசு மருத்துவமனையை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து பார்த்தோம்னு சொன்னால் நமக்கு விளங்கிடும், நான் எவ்வளோ பெரிய பாக்கியசாலி, நம்ம அல்லாஹ் எவ்வளோ பெரிய நியமத்தை நமக்கு செஞ்சிருக்கிறாங்கிறத ஒரு லேசான ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தால் நமக்கு தெரிஞ்சிடும். அல்லாஹ் அவ்வளவு நியமத்துகளை நம்முடைய உடலுக்கு தந்திருக்கிறான், அவ்வளவு ஆரோக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இந்த உலகத்தில் ஆரோக்கியம் கொடுக்கப்பட்டால் அதைவிட சிறந்த ஒரு நிஅமத்து எதுவும் இருக்க முடியாது என்றார்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அந்த நிஅமத்து பாதுகாக்கப்பட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரோக்கியத்திற்காக சொல்லித் தந்த அந்த வழிமுறைகள் ரொம்ப சிம்பிள், ரெண்டே செய்திகள். சரியான நேரத்தில் தூங்கி சரியான நேரத்தில் எந்திரிச்சிடணும், பசித்தால் அமர்ந்து சாப்பிட வேண்டும், பசியோடு எழுந்திருத்து விட வேண்டும். இந்த ரெண்டு விஷயங்களில் நாம் மிகுந்த கவனத்தோடு இருந்தோம் என்று சொன்னால் 40-50 வயசுக்கு அப்புறம் தன்னுடைய உடலை பாதுகாத்துக் கொள்வதற்காக தனி நடைகள் தேவையில்லை, தனி மருந்துகள் தேவையில்லை. ஒரு மனிதருக்கு அவர் 5 நேரம் தொழுகைக்கு நடந்து வருவதே அவருக்கான நடையாக அது போதுமாகிவிடும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வழிகாட்டுதலில் நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா புரிந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை, அவன் நமக்கு வழங்கிய இந்த ஆஃபியத்தை விளங்கி வாழக்கூடிய, அதற்கு நன்றி செலுத்தி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்குவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.